திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே முப்பத்தி மூன்றாவது திருப்பதிகம் குழைத்த பத்து. பெருமானுடைய அன்பிலே குழைக்க வேண்டும் என்று இறைவனுடைய திருவடியிலே விண்ணப்பம் செய்யக்கூடிய பத்து பாடல். எப்படி இந்த சோறு குழைந்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னால், அது கஞ்சியோடு சேர்ந்து சோறினுடைய தன்மை நீங்கி விட்டது, குழைந்து விட்டது. அதுபோல் இந்த உயிர் தன்மை நீங்கி சிவமாம் தன்மையோடு இரண்டர கலத்தல், அதற்காக இறைவனுடைய திருவடியிலே விண்ணப்பம் செய்தல், அதுதான் இந்த குழைத்த பத்து. குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய். சாமி, என்ன முன்வினை வந்து என்னை குலைக்குது, என் செய்த வினை வந்து தொடர்ந்து என்னை வந்து வற்புறுத்தி அதனால் வரக்கூடிய பிறவி வந்து கொண்டே இருக்கிறது. அது ஒரு கொடுவினை நோயாக இருக்கிறது, பிறவிங்கிற பெருநோயாக இருக்கிறது. காவாய், ஆக விரைந்து வந்து என்னை காப்பாற்று சாமி. உடையாய், எல்லாம் உடையார் என்னை உடையார். ஏன்னா நீ வந்து ஒரு பொருள் வந்து யாருடைய உடையதோ அந்த பொருளை காப்பாற்ற வேண்டியது அவர் கடமை அல்லவா? அதனால் நீ என்னை உடையார், அதனால் நீ என்னுடைய எஜமா, அதனால் என்னை எப்படியாவது காப்பாற்று. கொடு வினையேன் உழைத்தால் உறுதி உண்டோதான். நான் கொடுவினையில் இருந்துக்கிட்டு உன்னை அடைவதற்கான முயற்சிகளை எல்லாம் செய்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஏதாவது பயன் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இங்கே தான் முக்கியமானது. ஏன்னா மெய்ப்பொருள் அறியாது செய்யக்கூடியவையெல்லாம் தவம் அல்ல, அவமே. அதனால் மூல காரணம் யாருங்கிற நிலையில உணர்ந்து அந்த மூலத்தோடு சேரணுங்கிற ஒரு முமுட்சியில் செய்யக்கூடிய செயல்கள் தான் இறைநிலைக்கு அடைக்கும். மற்றபடி எல்லா சடங்குகளையெல்லாம் செய்துட்டு மூலமான அன்பில்லாத நிலையில் இருக்க வேண்டும் என்று இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு எந்த பயனும் இராது. அதுதான் இங்கே பெரிய ரகசியம். அப்படி உழைத்தால் சும்மா உழைச்சி என்ன பிரயோஜனம் இருக்குது? அதனால் உழைச்சி வரக்கூடிய ஊதியம்தான் அவனுடைய அன்பு, அவன் திருவடிங்கிறத உணர்ந்து உழைத்தல் வேண்டும். அது உறுதி உண்டோதான் உமையாள் கணவா கண் அவன் கணவன். மெய்ப்பொருளாக இருக்கக்கூடிய பெருமான், முக்தி கொடுக்கக்கூடிய பெருமான் உமையவளுக்கு என் என்னை ஆழ்வாய், என்னை ஆட்கொள்ளு சாமி. இப்படி இருக்கிற நிலையிலிருந்து பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ. நான் பிழை செய்வது என்னுடைய தன்மை, அது உயிர்த்தன்மை. நீ தான் பொறுத்து பெரியோர்கள் சிறியோர் செய்ய சிறுபிழையெல்லாம் பெரியோர்கள் பொறுத்தல் கடனேன்னு நீ பொறுக்க வேணும் சாமி.
சடையாய் பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிறை சேர் சடையாய். நிலாவையே நீ வந்து தேய்ந்த நிலாவே வைத்திருக்க, அதனுடைய குறையை நீக்கி அல்லவா, குறை பொறுத்து அதுபோல் என்னையும் நீ ஏற்றுக்கொள்ளணும். சடையாய் முறையோ என்று அழைத்தால், சுவாமி உனக்கு உன்னை தவிர எனக்கு வேறு கதி இல்லைன்னு சொல்லி நான் அழைச்ச கூட நீ கண்டுக்காமல் இருக்கிறது முறையா சாமி என்று அழைத்தால் அருளாது ஒளிவதே அம்மானே. இது மாதிரி அருளாக இருக்கிறது உனக்கு தகுமா உன்னுடைய பெருமைக்கு? அம்மானே தலைவா, உன் அடியேற்கு நான் உன் அடியவனாக இருக்கிறேன், அப்படி இருந்து எனக்கு இந்த மாதிரி அருளாத விடாது சாமி. ரெண்டாவது பாடல். அடியேன் நல்லால் எல்லாம் உன் அகல ஆண்டாய் என்று இருந்தேன். சாமி, இந்த நான் ரொம்ப கீழ்த்தரமான ஆள் தான், ஆனால் நான் உன்னுடைய அடியவன். அல்லல் எல்லாம், எல்லா விதமான அல்லலும் துன்பமும் முன் அகல ஆண்டாய் என்று இருந்தேன். நீ என்னைக்கு என்னை ஆட்கொண்டியோ அப்போ என்னுடைய அல்லல் எல்லாம் தீர்ந்து போச்சு, நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துட்டேன். ஆனால் அதுதான் தொடக்கம்னு எனக்கு தெரியாதுப்பா. ஏதோ சுவாமி நாலு கோயில் காட்டிட்டாரு, நாலு பதிகம் படித்த உடனே நான் தான் பெரிய சிவ அடியார் நினச்சிக்கிட்டேன் நான். கொடியேர் உடையாள் கூறா, அந்த மின்னல் கொடி போன்ற கொடி போன்ற இடையுடைய உமைக்கூரனே, எம் கோவே என் மன்னா, ஆ ஆ என்று அருளி செடி சேர் உடலை சிதையாது எத்துக்கு. அப்படியே பெருமானம் பெருமகிழ்ச்சியாக அந்த துக்கத்துலேயும் சரி மகிழ்ச்சியிலையும் சரி ஆ ஆன்னு ஓலமிடுறது. அப்படி எனக்கு வந்து அருள் செய்யணும் சாமி, நீ இந்த துக்கத்திலேருந்து மீட்டணும். இந்த செடிசேர் உடலை, ஏன்னா வினைவயத்தால் பிறப்பு வந்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த உடல், அந்த உடல் உனக்கு பயன்படாத உடல், அதை சிதைக்க வேண்டும். வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம்மையா. சிதைத்து சிதையாது எதுக்கு எதுக்கு இதை வச்சுக்கிட்டு இருக்க, உன்னை அடையாமல் இருக்கக்கூடிய இந்த உடம்பை. எங்கள் சிவலோகா பாருங்க, நம்மளையும் சேர்த்து எங்கள் சிவலோகா, நம்முடைய சிவலோக பெருமானே, உடையாய் எல்லாம் உடையவனே, கூவி பணி கொள்ளாது ஒருத்தால் ஒன்றும் போதுமே. சாமி, என்னை கூப்பிட்டு வேலை வாங்கு, உன் திருப்பணி செய்யவை, என்னை ரெண்டு அடி அடித்தாவது வேலை வாங்குப்பா, எப்படியாவது என்னை உன்னுடைய அடியாளாக வச்சுக்கோ, ஆளாக வேலைக்காரனா, ஆனால் அதை விட்டுட்டு என்னை தண்டிக்காத, நீ என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் இந்த பிறவிங்கிற பெருநோயில் போய் என்னை விடும்படியாக தண்டிச்சிடாதப்பா, அது அது மட்டும் போதும். என்ன, அதனால் நீ வந்து தண்டிச்சிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் கூவி பணி கொள்ளணும், அருள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். நீ கூவி பணி கொள்ளாமல் நீ தண்டித்தா மட்டும் போதுமா? அது என்ன பயன் எனக்கு? அதனால் நீ என்ன அடித்து வேலை வாங்கு அப்படின்னு சொல்கிறார். மூன்றாவது பாடல்.
ஒன்றும் போதா நாயேனை, ஒன்று கூட பற்றாத உன் மேலுடைய அன்பு நிலையில் இல்லாத ஒன்றுக்கு உதவாத நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை, நான் உய்யும்படியாக உன்னுடைய கருணை என் மீது பட்டது. இன்றே இன்றி போய்தோதான், என்ன சொல்கிறாருன்னா, இன்றே இன்றினா அப்படிப்பட்ட உன் கருணை இன்றைக்கு இல்லாமல் போனதுக்கான காரணம் என்ன சாமி அப்படின்னு நான் விட்டு போயிடுச்சா? நான் நான் என்னை ஆட்கொண்ட என்னை மட்டும் விட்டுட்டு அடியாரோடு சென்று நீ மற்ற அடியாரோடு சேர்ந்து வந்த குளத்தில் நீ வந்து சென்று மறைந்த, நான் என்னப்பா இப்படி என்ன ஆவேன், நான் இப்படி என்னை விட்டுட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. ஏழை பங்கா, ஏழைன்னா உமைன்னு ஒரு அர்த்தம், பெண்ணுன்னு அர்த்தம். உமை பங்கனே எம் கோவே என் மன்னா, குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் என்தான் கெட்டது. இது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வாக்கு மாதிரி இருக்கு பாருங்களேன். மலை போல குற்றங்களை எனக்கு இருந்தாலும் அது நீ குணம்னு நினச்சி எடுத்துக்கொட்டா என்னதான் கெட்டு போச்சு உனக்கு அப்படிங்கிறது. இதனால என்ன இருக்குது, என்னை ஏற்றுக்கிட்டா எனக்கு தான் கொண்டு டன் டன்னாக என்கிட்ட இருக்குது விஷயம், நிறைய தப்பு இருக்குது தான் தெரியுது, அதெல்லாத்தையும் நீக்கிட்டே என்ன ஆட்கொண்டா என்ன தான் கெட்டு போச்சு எடுத்துக்கிட்டா. குற்றம் ஒன்றும் செய்ததில்லை கொத்தை ஆக்கினீர் எத்துக்கு என் கண் கொண்டீர் அப்படிலாம் சொல்கிறார் இல்லையா? அது மாதிரி இங்கே என்னப்பா கெட்டு போச்சு நீ ஆட்கொண்டா. இறங்கிடாய் என் தோள் முக்கன் எம்மானே, சாமி எனக்காக நீ இறங்கி வரணும். எட்டு தோள் உடையவனே, இன்னும் என் தோள் அப்படி என் தோன் அப்படின்னு சொல்லும்போது எட்டு திசை உடையவனே, முக்கண்ணா என் தலைவனே. மான் நேர் நோக்கி மணவாளா, மான் போன்ற அழகுடைய உமையோர் மணவாளன், நித்த மணாளன். மண்ணே அரசனே, நின் சீர் மறப்பித்து இவ்வூனே புக எந்தனை நூக்கி உளர பண்ணு வித்திட்டாய். சாமி நீ தானே என்னை எப்படியாவது இந்த உடம்பு கொடுக்கறதுக்காக என்னை என்ன பண்ண, உன்னை அன்பு மறக்கும்படி செய்து இந்த உடல் எடுக்க வச்சு இந்த உயிரோட இந்த உடலோட இருக்கும்படி செய்துட்டியே, உடலை விட்டுட்டியே, பண்ணு வித்திட்டாய், செய்து வச்சிட்டியே மாதிரி அப்படின்னு சொல்கிறார். என்ன அர்த்தம்? ஏற்கனவே மணிவாசக பெருமான் முக்தி அடைந்த உயிர், அது பேருயிர். அதற்கு சுவாமி அவதாரம் கொடுத்து நமக்கு திருவாசகம் கொடுக்கறதற்காக இந்த மாதிரி பண்ணு வச்சுட்டார். அதை கொஞ்சம் மறக்கும்படியாக செய்து அந்த மலவாசனையை ஏற்படுத்தி திருவருள் வய வந்ததுனாலே அது அவதாரம், பிறப்பன்று. வினைவழி வருவது பிறப்பு, திருவருள் ஆணை வழி அருள் வழி வருவது அவதாரம். அந்த இடம் தான் நம்ம முக்கியமாக பார்க்கணும்.
நம்முடைய சம்பந்த பெருமானும் ஒரு அருமையான அவ்வினைக்கு வீண பதிகத்தில் சொல்வார், மறக்கும் மனத்தினை மாற்றி எம் ஆவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் திருந்து அடிகீழ் பிழையாத வண்ணம் சொல்கிறார். பறித்த மலர் கொடு வந்து உமை ஏத்துதும் படியடியோம் சிறப்பிலி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். அதனால் இந்த இறைவனை மறப்பித்தல் அப்படிங்கிறது ஒரு காரண நிமித்தத்திற்காக இறைவனே செய்யக்கூடிய அருட்செயல் அது. ஏன்னா அவர் நினச்சா தான் தன்னோடு இயைந்திருக்கக்கூடிய உயிரை மீண்டும் அவதாரம் செய்வதற்காக அந்த வாசனைகளை எல்லாம் உருவ உருவாக்குகிறார், அவர் செய்யக்கூடியது. அதனால தான் அவங்க வந்த வேலை முடிஞ்சவொடனே டக்குன்னு ஐயாவுடைய திருவடிக்கு சே போய் போயிடுறாங்க, போய் சேர்ந்துடுறாங்க. அது மாதிரி தான் மணிவாசக பெருமானும். ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து கோனே கூவிக் கொள்ளும் நாள் என்று என்று உன்னை கூறுவதே. நான் எப்பப்போ உன்னுடைய உன்னையே புகழ்ந்து பெருமையாக பேசி உன் திருவடியே அடைந்து நீ அடையும் வண்ணம் எனக்கு அருள் செய்வது எந்த நாளோ மன்னா சொல்லுப்பா சொல்கிறேன். அடுத்து ஐந்தாவது பாடல் பதிகம். இந்த பாடல் நிறைவு செய்வோம். நாளை பதிகம் நிறைவு வரும். கூறும் நாவே முதலா கூறும் கரணம் எல்லாம் நீ. அதாவது இந்த கரணங்களும் போது புறகரணம் சொல்கிறாங்க, நாக்கு சொல்லிட்டார் அல்லவா. அப்போ மெய், கண், செவி, வாய், நாக்கு, இந்த மாதிரி ஐந்து ஐந்து புலன்களும் கரணங்கள் எல்லாமே நீ தான். அது வைத்து தான் நான் இந்த உலகத்தை நுகர்கிறேன். தேரும் வகை நீ, உன்னை அடையக்கூடிய உபாயம் ஆகமமாகி நின்று அன்னிப்பான். எப்படியாவது உன்னை அடையிறதுக்கான வழி சொல்லி கொடுக்கறது நீ, அந்த வழியும் நீ. திகைப்பும் நீ. உன்னையே நினச்சிக்கிட்டே இருக்கும்போது ஒரொன்றும் புலப்படாத நிலையில் என்னை கொண்டு போய் நிறுத்திட்ட. உன்னை தவிர வேறு எந்த சிந்தனையுமே எனக்கு இல்லைன்ற போது எதுவுமே எனக்கு புலப்படலை. அதனால் திகைப்பு வந்துருச்சு. என்ன திகைப்பு? நம்ம என்ன எங்கே போய்கிட்டு இருக்கோம், என்ன செய்துக்கிட்டு இருக்கோம், நம்ம பேர் என்ன, நம்ம யார், எல்லாமே மறந்து போச்சு. அதான் அப்படி ஒரு திகைப்பாக இருக்கக்கூடியவன் நீ தான். தீமை நன்மை முழுதும் நீ. தீமையும் நன்மையும் இவை ரெண்டுமே நீ தான். இப்போ உன்ன உதாரணத்துக்கு எப்படி சொல்கிறது, ஒரு குருநாதர்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து ஒரு கள்ளுக்கடைக்கு போய் ஒரு சீடனை கொண்டு வர்றார். இப்போ தீமையெல்லாம் தெரியுது குருநாதனுக்கு. அவர் போய் அவர் நல்வழிப்படுத்துறதுக்காக அந்த தீதோடு தீதாக போய் அவர் கூட்டிகிட்டு வந்துடுறார். அவனை வந்து மிகச்சிறந்த ஒரு சீடனாக்கிறார். அதுபோல் சாமி என்ன பண்ணுறாருன்னா, அந்த தீது கூட தான் இருந்து அது தீதா போகிற மாதிரி போய் அவன் நல்வழிக்கு கூட்டு. அதுதான் தீதும் நன்றும், நன் நன்றும் தீமையும் எல்லாமே அவனோடு, அவன் இல்லாத எதுவும் இல்லை. அதனால் எல்லா விதமான தீங்கி நீக்கு போகணும் நமக்கு உடனாகி. அப்படி அருமையாக ஒரு பாட்டு கூட பண்ணுறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். ஏழிசையாய் இசைப்பயனாய் இன்னமுதாய் என்னுடைய தோழனுமாய் யான் செய்யும் துரிசுகளுக்கு உடனாகி. நான் செய்கிற குற்றத்துக்கெல்லாம் கூட வந்தியப்பா, துரிசுகளுக்கு உடனாகி மாலை ஒண்கண் பறவையை தந்து ஆண்டானை மதியிலா ஏழையேன் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. சுந்தரர் பாடுறார் இல்லையா? என்னுடைய குற்றத்துக்கெல்லாம் துணையாக வந்து நீ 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 நான் எவ்வளோ இப்படி தப்பு பண்ணிட்டேனே. அப்போ தான் உணர்வு. மகன் தந்தை வந்து எப்படி பண்ணுறார், மகன் எப்படியாவது நல்வழியாக வரணும்னு சொல்லிட்டு அவ்வளோ நல்லவராக இருப்பார். ஆனால் மகனுக்காக தீது இடத்துல கூட போய் தன் மகனை தன் நல்ல வழி கொண்டு வர்றதுக்காக போவார். அதுபோல் நம்ம அப்பா தீமை நன்மை முழுதும் நீ, வேறோர் பரிசு இங்கு ஒன்று இல்லை மெய்மை உன்னை விரித்து உரைக்கில். உன்னை அப்படியே நான் யாராவது அவருடைய பெருமையெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு விரித்து சொல்லணும்னா அவன் நன்றி ஒருத்தருமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அதுன்னு சொல்கிறார். வேறொரு பரிசு இங்கு ஒன்று இல்லை மெய்மை, இது சத்தியம் நான் சொல்கிறது, அவன்தான் எல்லாம். அதனால் நாம் ஒன்றுமே கிடையாது, நம்மளால் ஆவது ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஈசன் செயல் என்றே இரு சொல்லிட்டார் அருமையா. தேரும் வகையன் சாமி, நான் தேறுறது எப்போவா, நான் ரொம்ப மோசமான போயிட்ட நிலமையில நான் எப்படி தேர்ந்து வர்றது? சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாமோ. இந்த வழி தெரியாமல் போய் திகைச்சிக்கிட்டு இந்த பக்கம் போடா அந்த பக்கம் போகாதான்னு பொருட்காட்சியில் காணா போன பிள்ளை மாதிரி நிற்கிறேன். இப்படி திகைச்சு நிற்கக்கூடிய நிலையில் என்ன பண்ணுறது? பிறவிங்கிற பெருநோய் வந்து பிடிச்சிக்கிட்டுதே, நான் என்ன செய்யறதுங்கும்போது தேற்றுதல், என்னை வந்து ஆறுதல் செய்து உன் திருவடியை அழைக்க வேண்டாவோ என்று பதிய இந்த ஐந்து பாடலும் நிறுத்துவோம். சிவாய நம.